மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் தனது பிறந்தநாளை தடபுடலாக கொண்டாடிய பெண் வழக்கறிஞர் கவுன்சிலர் கனவோடு தனது வார்டு மக்களுக்கு கம கம பிரியாணி பாத்திரம் பரிசுகள் வழங்கி அமர்க்களம். மதுரை எல்லீஸ் நகர் பகுதியை சேர்ந்த பெண் வழக்கறிஞரான பிரிஸ்கில்லா ஜான்சி தனது பிறந்த நாளை முன்னிட்டு மதுரை பழங்காநத்தம் பகுதியில் உள்ள தனியார் மஹாலில் தனது எல்லீஸ் நகர் பகுதிக்கு உட்பட்ட வார்டு மக்களை அழைத்து தடபுடலாக விருந்து வைத்து அமர்க்களம் செய்து உள்ளார். வழக்கறிஞரான பிரிஸ்கில்லா தொடர்ந்து பல வருடங்களாக தனது பகுதியில் உள்ள மக்களுக்கு தனது ஒவ்வொரு ஆண்டு பிறந்த நாள் தினத்தில் உதவிகள் உணவுகள் வழங்கி வருவது வழக்கம். இந்நிலையில் இன்று அவரது பிறந்தநாளை முன்னிட்டு தனது வார்டு மக்களை குடும்பம் குடும்பமாக வரவழைத்து அவர்களுக்கு இரவு விருந்து வழங்கி பெண்களுக்கு பாத்திரம் பரிசு பொருட்களை வழங்கினார். ஏராளமான பெண்கள் பாத்திரத்தை வாங்குவதற்காக முண்டியடித்து சென்றதால் அந்த பகுதியில் சிறிது நேரம் தள்ளு முள்ளு ஏற்பட்டு போக்குவரத்து நெரிசலானது. பின்பு அங்கு வந்த காவல்துறையினர் பாத்திரம் பரிசு பொருட்களை வாங்க முண்டியடித்துக் கொண்டிருந்த பெண்களிடம் எடுத்து கூறி வரிசையாக சென்று பொருட்களை வாங்கிச் செல்லுமாறு அறிவுரை கூறி அனுப்பி வைத்தனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
இங்க நம்ம எல்லாரும் ஒண்ணா கூடியிருக்கோம். அன்போட அடிப்படையில மட்டும்தான் இப்ப நீங்க நான் நம்ம குடும்பமா இங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்திருக்கோம். நம்ம வீட்டுல ஒரு ஆள் இருந்தா பிறந்த நாளை இவ்வளவு நல்லா கொண்டாடுவோம், எல்லாரும் ஒண்ணா சேர்ந்திருப்போம். ஒரு நல்ல நம்ம குடும்பத்தோட விசேஷத்துக்கு திருவிழா மாதிரி கொண்டாடுவோம் இல்லையா? எனக்கு உங்க எல்லாரையும் பார்த்தா உங்க எல்லா குடும்பத்தையும் நானும் ஒரு பொண்ணு, நீங்க எல்லாரும் எனக்காக கொண்டாடுறது எனக்கு அவ்வளவு சந்தோஷமும் மகிழ்ச்சியா இருக்கு. இதுக்கு அடிப்படையான ஒரே ஒரு விஷயம் வந்து உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற அன்பு மட்டும்தான். ஆனா ஒரே ஒரு இது, என்ன பிரச்சனைனே தெரியல. நான் உங்களுக்கு செய்யணும்னு நினைக்கும் போது அது தடையா வந்து நிக்கிறதோ, நமக்கு எல்லிஸ் நகர் கூட நம்மளால செய்ய முடியல. அங்க ஃபிளெக்ஸ் வைக்கிறதா இருக்கட்டும், அங்க மண்டபம் கட்டுறதா இருக்கட்டும், நான் என்னோட மக்களுக்காக என்னோட குடும்பத்துக்காக செய்கிற ஒவ்வொரு விஷயம் பல பேருக்கு பிரச்சனையா இருக்கு. அது யாருக்கு பிரச்சனையா வேணாலும் இருக்கட்டும், அது பிரச்சனையாவே இருந்தா கூட என் மக்களுக்காக என்னோட குடும்பத்துக்காக நான் அந்த பிரச்சனையை செய்யதான் செய்வேன். என் மக்களுக்கு நான் ஒண்ணு செய்யும் போது, என் குடும்பத்துக்கு நான் ஒண்ணு செய்யும் போது அது மற்றவங்களுக்கு பிரச்சனையா இருந்தா எவ்வளவு தடைகள் இருந்தாலும் எவ்வளவு இன்னல்கள் இருந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி நான் முன்னாடி வந்து நிக்கதான் செய்வேன். உங்களுக்கு ஒண்ணுன்னா அது நல்லது கெட்டது எந்த பிரச்சனையாலும் உங்க குடும்பத்துல ஒரு ஆளா உங்களுக்கு முன்னாடி வந்து இன்னல்கள் வந்தாலும் எவ்வளவு போராட்டங்கள் வந்தாலும் நான் போராடத்தான் செய்வேன். அது மற்றவங்களுக்கு பிரச்சனையாவே இருந்தாலும் அந்த பிரச்சனையை நான் உங்களுக்கு கொடுக்கதான் செய்வேன்.
பிரிசிலா ஜான்சியோட பிறந்த நாள் விழா. இந்த பிறந்த நாள் விழாவை எப்படி கொண்டாடிருக்காங்க பாருங்க. அவன் எச்சி கையில காக்கா விரட்ட மாட்டான், ஏன்னா பருக்க கீழே விழுந்துருவாரு. ஆனா இந்த குழந்தை எல்லாரையும் கூப்பிட்டு எல்லிஸ் நகர் மக்கள், ஏ மக்கள், எல்லிஸ் நகர்ல ஏ தாய், ஏ தந்தை, ஏ அண்ணன் தம்பி எல்லாருமே கண்டுக்கக்கூடிய அற்புதமான வழக்கறிஞர். அதாவது நான் சின்ன பிள்ளையில இருந்து பாக்குறேன். சின்ன பிள்ளைங்க எத்தனை பிள்ளைன்னா 2 வயசு குழந்தையில இருந்து பார்த்துட்டு இருக்கேன். இன்னைக்கு இந்த குழந்தை இவ்வளவு தூரம் வெற்றி நடை போடுதுன்னா எனக்கு தான் முதல்ல.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.